வணக்கம், நான் ஒசூர்லேருந்து ஹரீஷ் பேசுகிறேன். வந்து ஃப்ளவர் ப்ரொடியூசர் கம்பெனி சேர்மேனாக இருக்கேன். இது வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு நம்ம ஃப்ளவர்ஸ் எல்லாமே ஏற்றுமதி வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுவோம். இந்த ப்ராஜெக்டே வந்து கவர்மெண்ட்டு உதவி பண்ணியிருக்கு, அதே மாதிரி பேங்க்கும் லோன் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு 60 லட்ச ரூபா முதலீடு தேவைப்படுது. 60 லட்ச ரூபா முதலீடு போட்டு 45 நாள்லேருந்து 50 நாள் ஒரு மலர் வர்றதுக்கு எங்களுக்கு டைம் ஆகுது. அதுக்கு எல்லாமே நாங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும், கெமிக்கல்ஸ் கொடுக்கணும், பராமரிக்கணும். இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் திடீர்னு பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸை வந்து இம்போர்ட் பண்ணிடுறாங்க. அந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் இம்போர்ட் பண்ணுறதுனால இந்த ஃப்ளவர்ஸ் சேல்ஸே இல்லாமல் ஆகிடுது. இது ஒன்று. அடுத்து பெரிய பிரச்சனை இப்போ என்னென்னா, ஒரு 2-3 நாளாக இத்தோப்பியா, கென்யா அங்கேருந்து மலர்கள் வந்து இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரூமர்ஸ் ஒன்று சொல்கிறாங்க. அது ரூமர்ஸா உண்மையா என்பது கவர்மெண்ட் வந்து விவசாயிங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தணும். இல்லைன்னா இது ரொம்ப முதலீடு போட்டு இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது இப்படியே தொடர்ந்து ஏற்கனவே பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு ரொம்ப லாஸ் வந்துட்டுருக்கு. போட்ட முதலீடு எடுக்க முடியல. இந்த மாதிரி நடு நடுவில் இந்த மாதிரி திடீர்னு இறக்குமதி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா உடனே எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். லோன் திருப்பி கட்ட முடியாமல் போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயிங்க வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்குது இந்த விவசாயத்தில். ஏன்னா அதிகமாக முதலீடு போட்டிருப்போம், கடன் வாங்கியிருப்போம், பேங்க் கொடுக்கலன்னா வெளியில் கடன் வாங்கியிருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போது இந்த ஒசூரில் வந்து ஃப்ளவர்ஸ் பிரச்சனை இருக்குது. விவசாயிங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து உடனடியாக இது இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையான்றது தெளிவுபடுத்தணும். பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸை வந்து உடனடியாக இது தடை செய்யணும். பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸை தடை செய்ய முடியல அப்படின்னா எங்களால் தொழில் இந்த கண்டினியூவாக பண்ண முடியாது. ஒசூரில், கிருஷ்ணகிரியில் இதை நம்பியே பல லட்சம் பேர் இந்த தொழில் நம்பி தான் இருக்கோம். அந்த மண் வளம், நீர் வளம் இந்தியாவிலேயே நல்லா இருக்கிறது வந்து ஒசூர், தளி, இந்த தெகனிக்கோட்டை இந்த ஏரியாவில் வந்து நல்லா இருக்கிறதுனால தான் இந்த மலர்களை இந்த க்ரீன் ஹவுஸ் போட்டு காய்கறி மலர்கள் பண்ணிகிட்ருக்கோம், சாகுபடி செஞ்சுட்ருக்கோம். இது இந்த அரசாங்கம் வந்து இந்த அளவுக்கு உதவி செஞ்சுருக்கு கடந்த 20 வருஷமாக. இப்போ அந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்களை தடை செய்து, அதாவது கென்யா, இத்தோப்பியாவில் வந்து அங்கோட லேண்ட் வந்து ரொம்ப விலை கம்மி, தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு கிடைக்குது. அரசாங்கம், அவங்களோட அரசாங்கம் வந்து ஃப்ரீயாகவே லேண்டு கொடுக்குது. யார் வேணாலும் போய் அங்கே ப்ராஜெக்ட் பண்ணலாம். அதனால அவங்களுக்கு வந்து செலவே வந்து ரொம்ப கம்மி. நம்ம 200 ரூபாய்க்கு விற்க வேண்டிய ஃப்ளவரை அவங்க வந்து 80 ரூபா, 70 ரூபாய்க்கு விற்றாலே அவங்களுக்கு போதுமானது. அதனால தான் அவங்க இறக்குமதி பண்ணுறதுக்கு, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளோட ஃப்ளவர்ஸ் வந்து 200 ரூபா, ஏற்றுமதியோட ஃப்ளைட் சார்ஜ் ரொம்ப அதிகம். எங்களுக்கு தான் ஃப்ளவர்ஸ் காஸ்ட் அதிகம். அவங்களுக்கு வந்து 60 ரூபாய், 70 ரூபான்னும் போது அவங்க ஈஸியாக இறக்குமதி பண்ணிட்டு போயிடுவாங்க. இது ஒரு 3 நாளாக வந்து இது வேலண்டைன்ஸ் டேவோட இந்த காதலர் தினத்தை முன்னிட்டு ரேட்டு குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ரூமர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்களா இல்லை என்னன்றது தெரில. அதனால தான் இந்த ஏர்போர்ட்லேருந்து பார்த்துட்டு அரசாங்கம் தான் இதுக்கு வந்து விவசாயிங்களுக்கு வந்து தீர்வு காணணும். இது நாங்கள் விவசாயிங்க யாருமே நேரடியாக எக்ஸ்போர்ட் பண்ணல, இந்த மீடியேட்டர்ஸ் மூலியமாக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களும் வந்து சொல்கிறாங்க எக்ஸ்போர்ட்டில் வந்து ஏர்போர்ட் சார்ஜஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு லாஸ்ட் ஒரு வருஷமாக, அதனால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா, துபாய், மலேசியா, சிங்கப்பூர் இதுக்கு மேலே ஏற்றுமதி அதிகமாகிட்டு இருந்துச்சு. இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது வர வர இப்போ வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலிருந்து 40 ரூபாய் வரையும் விலை போகணும். ஆனால் இதுவரையும் 25 ரூபாய் விலை வரவே இல்லை. இதுவரையும் 15 ரூபாய் விலை தான் வந்திருக்கு. ஏற்கனவே நாங்கள் 20, 22 ரூபாய் வரையும் செலவே பண்ணிட்டோம் இதுக்கு. எங்களுக்கு டவுனி நோய் வந்து இந்த கிளைமேட் கண்டிஷனில் இது ஏற்கனவே லாஸ்ட் இயர் இருந்த பெரிய பிரச்சனை, புயல் மழைனால கொஞ்சம் பாதித்தது ஃப்ளவர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் டவுனி நோயால் கொஞ்சம் பாதித்தது. இந்த பனி வந்து எப்போவுமே ஜனவரி 10ஆம் தேதி 14ஆம் தேதி வரையும் முடிஞ்சிடும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நேற்று வரையும் 10 மணி 11 மணி வரையும் கூட தொடர்ந்து வந்தது. இதனால் விளைச்சல் வந்து ரொம்ப குறைவு. அதனால தான் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். அந்த விளைச்சலை ரொம்ப 20 ரூபாய் நாங்கள் செலவு பண்ணி அது 10 ரூபாய் கூட நம்மளுக்கு வரலன்னா விவசாயிங்களுக்கு வந்து இது ரொம்ப லாஸாக இருக்குது. ஆர்டர்ஸு ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆர்டர்ஸ், எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெளிநாடை விட இந்தியாவிலேயே டெல்லி, மும்பை, கல்கத்தா, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி இடத்துலயே நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் போகும். இந்த வாட்டி ஏன் ஆர்டர் குறையுதுன்னா இந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக கொண்டு வராங்க. அது ஒரு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது விவசாயிங்களுக்கு. நம்ம இவ்வளோலாம் 45 நாள் 50 நாள் ஒரு மலர் வர்றதுக்கு 50 நாள் ஆகும். அவங்க நம்ம 50 நாள் செலவு பண்ணி இது பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸு ஒரே நாளில் நேற்று நைட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி நைட்டு ஃப்ளைட்டில் காலையில் அனுப்பி விட்ருவாங்க. நாளைக்கு காலையில் அதையே யூஸ் பண்ணுறாங்க. ஒரே நாளில் அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறாங்க. நாங்கள் 45 நாள் பண்ண வேண்டிய வேலை அவங்க பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் ஒரு நாள் பண்ணிடுறாங்க. போன ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு 30% அதிகரிச்சிருக்கணும். ஏன்னா விளைச்சல் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால குறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து எக்ஸ்போர்ட் வந்து கம்மியானதுனால மிகவும் இன்னும் குறையும்னு எதிர்பார்க்குறோம். இது வந்து 7ஆம் தேதி 8ஆம் தேதி தான் இது முழுமையான விவரம் தெரியும். ஏன்னா 14ஆம் தேதி தான் வேலண்டைன்ஸ் டே. கடந்த வருஷம் வந்து 2 கோடி மலர்கள் அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்காங்க. அது எக்ஸாக்டான வேல்யூ இல்லை. 2 கோடி மலர்கள் ஏற்றுமதி ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. 2 கோடி ஆகாது, 1 கோடி மலர்கள் வந்து போகும்.